Hi guys, welcome to Aswin Talks. தம்பைனை பார்த்து யாரும் பயந்துடாதீங்க. இது வந்து ஹிந்தி பிக் பாஸில் கொடுக்கப்பட்ட ஒரு சின்ன டாஸ்க் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வாரம் அவங்களுடைய ரேஷன்ஸ் வந்து எப்படி அவங்க வந்து பெற்றுக்கணும்னாக்கா, biggboss வந்து ஒரு டாஸ்க் வைக்கிறாரு. அந்த டாஸ்க் என்னன்னா, ஆக்சுவலாக வந்து ரேஷனிங் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே, அதாவது இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்து ஒரு இடத்துல வந்து வச்சுருப்பாங்க. அதில் வந்து ஒரு ஆள் வந்து அவங்களுடைய வாயில் வந்து அந்த இன்க்ரீடியன்ட் ஏதாவது ஒன்று எடுத்து கடித்து அதை இன்னொரு ஆள்கிட்ட கொடுப்பாங்க. அவங்களும் அந்த வாயாலேயே வந்து அதை கடித்து வாங்கிக்கணும். அப்படியே ஒவ்வொரு ஆளாக வாயாலேயே கடித்து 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 அதை வந்து பாஸ் பண்ணணும். இதுதான் வந்து biggboss வந்து கொடுத்த ரேஷனிங் டாஸ்க்கு. ஆக்சுவலாக பார்த்தா இது வந்து பார்க்குறதுக்கு ஃபன்னியாக இருந்தாலும், யோசிச்சு பார்க்கும்போது கொஞ்சம் சிரிப்பாக இருந்தாலுமே ரொம்ப கஷ்டமான டாஸ்க் தான். சரி ஓகே, டாஸ்க் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அவங்க வந்து அந்த வாயால் கடிச்சு அந்த சுகரை எடுத்து கொடுக்குறான்னு நினைக்கிறேன். அதை வந்து நம்ம கேவி வந்து கஷ்டப்பட்டு வாங்குவார். வாங்கி என்ன பண்ணுவாரா, டக்குன்னு இந்த பக்கம் திரும்பி பார்ப்பாங்க, சில்பா இருப்பாங்க. சில்பா என்னடா இது டே, ஏதாவது கொஞ்சமாவது எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி கொடுறான்னு சொல்லிட்டு அவங்களும் அதை வந்து வாயால் கடிச்சு வந்து கொடுக்குறதுக்கு பார்ப்பாங்க. பட் ஆனால் வந்து சில்பா கொஞ்சம் ரொம்பவே திணறுவாங்க அந்த இதை வாங்குறதுக்கு. எப்படியோ ஒரு வழியாக வந்து சில்பா வந்து அதோடைய அவர் கேவி கடிச்சு கொடுக்குறாருல, அதை வந்து அப்படியே அப்படி மாதிரி கடிச்சே வாங்கிடுவாங்க. கடிச்சு வாங்கி அதை அப்படியே பாஸ் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ப்ராசஸான ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸுமே அவங்க வந்து எடுத்துக்கணும். ஒருவேளை இவங்க வந்து வாயில் கடிச்சு கடிச்சு கொடுக்கும் பொழுது, பாஸ் பண்ணும் பொழுது யாராவது அதை தவற விட்டுட்டாங்கனாக்கா அந்த ரேஷனிங் இன்க்ரீடியன்ட் வந்து அவங்களுக்கு தரப்பட மாட்டாது. Because இது வந்து இந்த வீக்லி டாஸ்க்குடைய ரேஷனிங் ப்ராசஸ்னால எல்லாருமே ஆள் அதை வந்து ரொம்ப ஒரு உற்சாகமாக வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம shruthikaலாம் வேறு லெவலில் வந்து வாங்கியிருப்பாங்க. Because வந்து சும்மாவோட வந்து சண்டை போட்டுலாம் சம்டைம்ஸ் வந்து அந்த உருளைக்கிழங்கு ஒன்று வரும். அது இந்த வரும் சீனில் வந்து பாருங்களேன், ரொம்ப காமெடியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கஷ்டப்பட்டு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே படாத பாடு பாடும். I think வந்து இவங்க வாயில் கடிச்சு கடிச்சு கொடுக்கும்போது தக்காளிலாம் கடிச்சு ஜூஸ் ஆகி தான் வெளில வரும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து எல்லோரும் ரொம்ப மும்முரமாக வந்து இந்த டாஸ்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சேம் டைம் பார்த்தீங்கன்னாக்கா, இதில் என்னன்னாக்கா நம்மளுடைய எய்ஸா என்ன பண்ணுவாங்கனாக்கா, அவினாஷ் கொடுக்குற அந்த சக்கரை பாக்கெட் வந்து டக்குன்னு கீழே போட்டுருவாங்க. அதனால வந்து அவங்களுக்கு இந்த வாரம் சர்க்கரையே கிடைக்காதுன்னு சொல்லிடுவாங்க. ஓ காட் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே திரும்பி பார்ப்பாங்க அந்த ரியாக்ஷனில். Because வந்து அவர் biggboss வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார். நீங்கள் ஏதாவது கீழே போட்டிங்கனாக்கா அது வந்து உங்களுக்கு கிடையவே கிடையாது. அதே மாதிரி இவங்க கீழே போட்டுருவாங்களா, ஸோ அந்த டாஸ்க்குள்ளே இவங்களுக்கு வந்து இனிமேல் வந்து சர்க்கரை வழங்கப்பட மாட்டாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இன்க்ரீடியன்ஸும் வந்துகிட்டே இருக்கும். உருளைக்கிழங்கெல்லாம் வந்து நம்ம சும்மா shruthikaவும் பயங்கரமாக சண்டை போடுவாங்க. சும் சும் அதை கீழே கூட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. சும்மா வந்து மேலே ஐயோ என்னால் முடியலன்னு வாயில் வச்சுக்கிட்டே சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் பார்த்தா சண்டை போட்டு ஒரு வழியாக வாங்கிடுவாங்க. இதில் என்ன வந்து ஒரு பயங்கரமான ஒரு சிரிப்புனாக்கா, நம்ம ரஜட்டும் டிக்விஜயும் அந்த உருளைக்கிழங்கை வாங்குறதுக்கு படாத பாடுபடுத்திருப்பாங்க. அந்த உருளைக்கிழங்கை டிக்விஜய்க்கு வந்து ரஜத்தோட ஹைட் பார்த்தா அது டக்குன்னு க தலையை பிடிச்சி குடி கீழே அமுடா அவன் கீழே குனிடா அப்படின்னு சொல்லி கடிச்சு வாங்குவார் அவரை. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப பார்க்குறதுக்கே ஃபன்னியாக இருக்கும். நல்லா கொஞ்சம் நல்லா ஜாலியாகவும் தான் இருந்துச்சு இந்த டாஸ்க்கு. பட் ஆனால் கீழே போட்டுட்டாங்கனாக்கா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து ரேஷனிங் வந்து அந்த இன்க்ரீடியன்ஸ் வந்து கட் பண்ணிடுவாங்க. ஸோ ரொம்ப முக்கியமான டாஸ்க். ஆனால் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்டிவாக ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க.
ஓரளவு இந்த டாஸ்க் வந்து சூப்பராகவே இருந்துச்சு. இந்த மாதிரியான டாஸ்க்லாம் வந்து நம்ம தமிழில் கொடுக்குறதே கிடையாது. சும்மாவே வந்து என்னமோ புள்ளி வச்சு கோலம் போடுங்க அந்த மாதிரி தான் டாஸ்க் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஓகே, எனிவே பார்க்கலாம். மேலும் வீடியோஸ்க்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye, tata, take care.